வசுமதி யோகம் அப்படின்னு ஒரு யோகம் ஜோசியத்தில் இருக்குது. இந்த யோகம் இருந்ததுன்னா பொருளாதாரத்தில் ரொம்ப நல்ல நிலைமைக்கு வருவாங்க. ஃபைனான்சியலாக அவங்க பெரிய சக்ஸஸ்ஃபுல்லாக வருவாங்க. பேரு புகழ் சம்பாதிப்பாங்க. நீடித்த ஆயுள் பாக்கியம் உண்டு அப்படிங்கிற மாதிரி பல விதங்கள் சொல்கிறாங்க. ரெண்டாவது வந்து இதில் வந்து 3 கிரகம் சம்மந்தப்படும். இப்போ எடுத்துக்காட்டால் சந்திரன் வந்து வளர்பிறையாக இருந்தாலும் தேய்பிறையாக இருந்தாலும் சந்திரனுக்கு 3, 6, 10, 11ஆம் இடத்துல புதன், சுக்கிரன், குரு இந்த 3 கிரகத்தில் ஏதாவது ஒரு கிரகம் இருந்தாலே அவனுக்கு பண கஷ்டம் வராது. வாழ்நாள் பூரா சமாளிச்சுக்கிருவான், பெரிய ஒன்றும் கௌரவம் போயிடாது. 2 கிரகம் இருந்ததுன்னா அடுத்தவனுக்கு ஹெல்ப் பண்ணுற அளவுக்கு பொருளாதாரத்தில் நல்ல வளர்ச்சியில் வந்துடுவாங்க. இந்த 3 கிரகமே இந்த ஸ்தானங்களில் இருக்குது சந்திரனுக்கு அப்படின்னா நிச்சயமாக அவன் வந்து மிகப்பெரிய பணக்காரன். வாழ்க்கையில் வந்து தன்னுடைய சொந்த பந்தத்துக்கும் நண்பர்களுக்கும் நிறைய உதவி பண்ணுவாங்க. இவங்களுக்கு வாழ்நாள் பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட 70 வயசு வரைக்கும் இருப்பாங்க. அதே சமயத்தில் இந்த வசுமதி யோகம் இருக்கிறவன் சாதாரண குடும்பத்தில் பிறந்தாலும் மிகப்பெரிய சக்ஸஸான ஒரு பர்சனாக வருவான்.